திருத்தூதர் பணிகள் அதிகாரம் இருபத்தி ஏழு. பவுல் ரோமைக்கு செல்லுதல். நாங்கள் கப்பலேறி இத்தாலியா செல்ல வேண்டுமென தீர்மானித்தவுடன் அவர்கள் பவுலையும் வேறு சில கைதிகளையும் அகுஸ்து படைப்பிரிவை சேர்ந்த யூலியு என்னும் நூற்றுவர் தலைவரிடம் ஒப்படைத்தனர். நாங்கள் அதிராமித்திய கப்பலொன்றில் ஏறினோம். அது ஆசிய மாநிலத்து துறைமுகங்களுக்கு செல்லவிருந்தது. எங்களுடன் தெசலோனிக்காவை சேர்ந்த அரிஸ்தர்க்கு என்னும் மாசித்தோனியரும் இருந்தார். மறுநாள் நாங்கள் சீதோன் துறைமுகம் போய் சேர்ந்தோம். யூலியு பவுலை மனித நேயத்துடன் நடத்தினார். அவர் தம் நண்பர்களிடம் செல்லவும் அவர்கள் அவரை கவனித்துக் கொள்ளவும் யூலியு அனுமதித்தார். அங்கிருந்து நாங்கள் கப்பலேறி எதிர்காற்று வீசியபடியால் சைப்ரசு தீவின் பாதுகாப்பான பகுதி வழியாக சென்றோம். பின் சிலிசியா, பம்பிலியா பகுதிகளை ஒட்டியுள்ள ஆழ்கடலை கடந்து லீக்கியா நாட்டின் மீரா நகர் வந்து சேர்ந்தோம். நூற்றுவர் தலைவர் அங்கே இத்தாலியா செல்லும் அலெக்சாந்திரிய கப்பலொன்றையும் கண்டு அதில் எங்கள் எல்லோரையும் ஏற்றினார். பல நாள்கள் நாங்கள் மெதுவாக பயணம் செய்தோம். அரும் பாடுபட்டு கினித்துவுக்கு எதிரே வந்தோம். எதிர்காற்று வீசியபடியால் தொடர்ந்து செல்ல முடியாமல் சல்மோன் முனையை கடந்து கிரேத்து தீவின் பாதுகாப்பான பகுதி வழியே சென்றோம். பின் அரும்பாடுபட்டு கரை ஓரமாக பயணம் செய்து இலசையா பட்டணத்துக்கு அருகிலுள்ள செந்துறை என்னுமிடம் வந்து சேர்ந்தோம். இவ்வாறு பல நாள்கள் கழிந்தன. நோன்பு நாளும் ஏற்கனவே கடந்துவிட்டது. அதன் பிறகு கப்பலில் பயணம் செய்வது ஆபத்தானது என பவுல் ஆலோசனை கூறினார். அவர் அவர்களை பார்த்து, நண்பர்களே, இக்கப்பல் பயணம் கப்பலுக்கும் அதிலுள்ள சரக்குகளுக்கும் மட்டுமல்ல, நம் உயிருக்கும் கூட ஆபத்தானது, பெருங்கேட்டை விளைவிக்க கூடியது என்று கூறினார். ஆனால் நூற்றுவர் தலைவர் பவுல் கூறியவற்றை நம்பாமல் கப்பல் தலைவரும் கப்பலோட்டுநரும் கூறியதையே நம்பினார். அந்த துறைமுகம் குளிர்காலத்தில் தங்க ஏற்றதாக இல்லை. ஆகவே பெரும்பான்மையோர் அங்கிருந்து கப்பலேறி எப்படியாவது குளிர்காலத்தை செலவிட பெனிக்ஸ் வந்து சேர்ந்துவிட வேண்டும் என்று விரும்பினர். கிரேக்கத்து தீவில் இத்துறைமுகம் தென்மேற்கையும் வடமேற்கையும் நோக்கி அமைந்திருந்தது.
கப்பலில் பேய் புயல். தென்றல் காற்று வீசிய போது எங்களது நோக்கம் கைகூடியது என எண்ணி நங்கூரத்தை தூக்கிவிட்டு கிரேத்து தீவு கரையோரமாக சென்றோம். சிறிது நேரத்தில் வாடை கொண்டல் என்னும் பேய்க்காற்று வீசத் தொடங்கியது. கப்பல் அதில் அகப்பட்டு கொண்டதால் காற்று வீசிய திசைக்கு எதிராக அதை செலுத்த முடியவில்லை. எனவே காற்று வீசிய திசையிலேயே கப்பலோடு அடித்து செல்லப்பட்டோம். கவுதா என்னும் சிறு தீவின் பாதுகாப்பான பகுதியில் கப்பல் செல்லும்போது கப்பலின் பின்னால் இணைக்கப்பட்டுள்ள படகை அரும்பாடுபட்டு கட்டுப்படுத்த முடிந்தது. அவர்கள் அதை தூக்கி கப்பலில் வைத்த பின் வடத்தால் கப்பலை இறுக கட்டினார்கள். கப்பல் புதை மணலில் விழுந்து விடாதபடி கப்பற்பாயை இறக்கி காற்று வீசிய திசையிலேயே அடித்து செல்ல விட்டோம். புயலால் நாங்கள் மிகவும் அலைக்கழிக்கப்பட்டதால் மறுநாள் கப்பலிலுள்ள சரக்குகளை அவர்கள் கடலில் எறியத் தொடங்கினார்கள். மூன்றாம் நாளில் கப்பலின் தளவாடங்களை அவர்கள் தங்கள் கையாலேயே எடுத்து கடலில் வீசினார்கள். கதிரவனோ விண்மீன்களோ பல நாள்களாக தென்படவில்லை. கடும் புயல் வீசி மழை பெய்து கொண்டிருந்தது. இனி தப்பி பிழைப்போம் என்னும் எதிர்நோக்கே எங்களுக்கு சிறிதும் இல்லாமல் போய்விட்டது. பல நாள்களாக கப்பலில் இருந்தோர் எதுவும் உண்ணாமல் இருந்தனர். பவுல் அவர்கள் நடுவில் எழுந்து நின்று கூறியது, நண்பர்களே, நீங்கள் நான் சொல்வதை கேட்டு கிரேத்து தீவை விட்டு புறப்படாமல் இருந்திருக்க வேண்டும். அப்போது இந்த கேடும் இழப்பும் நேர்ந்திருக்காது. இப்போதும் நீங்கள் மன உறுதியுடன் இருக்குமாறு உங்களுக்கு ஆலோசனை கூறுகிறேன். கப்பலுக்குத்தான் இழப்பு நேரிடுமே அன்றி உங்களுள் எவருடைய உயிருக்கும் ஆபத்து ஏற்படாது. என்மேல் உரிமையுடையவரும் நான் வழிபடுபவருமான கடவுளின் தூதர் நேற்றிரவு என்னிடம் வந்து, பவுலே, அஞ்சாதீர், நீர் சீசர் முன்பாக விசாரிக்கப்பட வேண்டும். உம்மோடு கூட கப்பலிலுள்ள அனைவரையும் கடவுள் உம் பொருட்டு காப்பாற்றப் போகிறார் என்று கூறினார். ஆகவே நண்பர்களே, மன உறுதியுடன் இருங்கள். நான் கடவுளிடம் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். அவர் என்னிடம் சொன்னவாறே நடக்கும். எனினும் நாம் ஒரு தீவில் தள்ளப்படுவது உறுதி. பதினான்காம் நாள் இரவு வந்தபோது நாங்கள் ஆதிரியா கடலில் அங்குமிங்குமாக அடித்து செல்லப்பட்டு கொண்டிருந்தோம். நள்ளிரவில் நாங்கள் ஒரு கரைப்பக்கம் வந்து கொண்டிருப்பதாக கப்பலோட்டுநர்கள் நினைத்தார்கள்.
அவர்கள் ஆழத்தை அளந்து பார்த்து இருபது ஆள் ஆழம் என்று கண்டார்கள். சற்று தூரம் சென்று மீண்டும் அளந்து பார்த்து பதினைந்து ஆள் ஆழம் என கண்டார்கள். பாறையில் எங்காவது மோதிவிடுவோமோ என அவர்கள் அஞ்சி கப்பலின் பின் பகுதியிலிருந்து நான்கு நங்கூரங்களை இறக்கி எப்போது விடியுமோ என ஆவலோடு காத்திருந்தார்கள். கப்பலோட்டுநர்கள் கப்பலில் இருந்து தப்பி ஓட வழி தேடினார்கள். கப்பலின் முன்புறத்தில் இருந்து நங்கூரங்களை இறக்கப் போவது போல நடித்து கப்பலிலிருந்து படகை கடலில் இறக்கினார்கள். பவுல் நூற்றுவர் தலைவரையும் படை வீரர்களையும் பார்த்து, இவர்கள் கப்பலில் இல்லாவிட்டால் நீங்கள் தப்பி பிழைக்க முடியாது என்று கூறினார். ஆகவே படை வீரர்கள் படகை கட்டியிருந்த கயிறுகளை வெட்டி அது கடலில் அடித்து செல்லப்பட்டு படவிட்டு விட்டார்கள். பொழுது விடியும் வேளை வந்தபோது பவுல் அனைவரையும் கூப்பிட்டு அவர்களை உணவருந்துமாறு வேண்டிக் கொண்டார். இன்றோடு பதினான்கு நாள்களாக நீங்கள் தொடர்ந்து எதுவும் உண்ணாமல் பட்டினி கிடந்து என்ன நிகழுமோவென காத்திருக்கிறீர்களே. எனவே நீங்கள் உணவருந்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். அப்போதுதான் நீங்கள் உயிர் பிழைக்க முடியும். ஏனெனில் உங்களுள் எவர் தலையிலிருந்தும் ஒரு முடி கூட விழாது என்றார். இவற்றை கூறிய பின் பவுல் அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி கூறி அதை பிட்டு அனைவர் முன்னிலையிலும் உண்ணத் தொடங்கினார். உடனே அனைவரும் மன உறுதி பெற்று உண்டனர். கப்பலில் மொத்தம் இருநூற்று எழுபத்தி ஆறு பேர் இருந்தோம். அனைவரும் வயிறார உண்டதும் அவர்கள் கப்பலில் இருந்த கோதுமையை கடலில் தூக்கி எறிந்து அதன் பளுவை குறைத்தார்கள். கப்பல் புயலில் சிக்குதல். பொழுது விடிந்தபோது தாங்கள் இருந்த இடம் எதுவென்று அவர்களால் அறிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் ஏதோ மணல் கரையுள்ள வளைகுடா பகுதி வருகிறதென்று கண்டு முடிந்தால் கப்பலை கரையில் சேர்க்கலாம் என்று அவர்கள் விரும்பினார்கள். எனவே நங்கூரங்களை அவிழ்த்து அவற்றை கடலில் விட்டுவிட்டார்கள். அதே வேளையில் சுக்கான்களின் கயிறுகளையும் தளர்த்தினார்கள். காற்று வீச்சுக்கு ஏற்ப முன்பாயை உயர்த்தி கட்டி கப்பலை கரையை நோக்கி செலுத்தினார்கள். ஆனால் கப்பல் நீரடி மணல் திட்டில் திட்டையில் மோதியது. கப்பலின் முன்பகுதி புதைந்து அசையாமல் இருந்தது. பின்பகுதி அலைகளின் வேகத்தால் உடைந்து போயிற்று. கைதிகளின் எவரும் நீந்தி தப்பிவிடக் கூடாது என்று படைவீரர்கள் அவர்களை கொன்றுவிட திட்டமிட்டார்கள்.
நூற்றுவர் தலைவர் பவுலை காப்பாற்ற விரும்பி அவர்கள் திட்டத்தை நிறைவேற்ற விடவில்லை. எனவே நீந்த கூடியவர்கள் கடலில் குதித்து முதலில் கரை சேரவும், மற்றவர்கள் பலகைகளையாவது கப்பலின் உடைந்த துண்டுகளையாவது பற்றி கொண்டு கரை சேரவும் ஆணை பிறப்பித்தார். இவ்வாறு எல்லோரும் பாதுகாப்பாய் கரை சேர்ந்தார்கள். கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.